எக்கீனோடு நம்பிக்கையோடு எவர் இந்த இஸ்மிகாரை ஓதி வருகிறார்கள் நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் உங்களுக்கு ஆசையாக இருப்பது போன்று உங்கள் முகம் எனக்கு காட்டுகிறது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய இஸ்மிகாரா என்று நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்கள் நான்கே வரிதான் நபிகள் நாயகம் தருகிறார்கள் வாய்ப்புள்ளவர்கள் நீங்கள் போய் நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடித்து தேவையுடையவர்கள் கேட்டு அறிந்து நீங்கள் அதை மனநமிட்டு ஓதி வாருங்கள் அல்லாஹும் உலகத்தில் வாழும் சமயத்தில் பல நேரங்களில் இறைவனுக்கு மாற்றமாக சொல்லப்போனால் பாவமான வழிகளில் நாம் வீழ்ந்து விடுகிறோம் பாவமே செய்யாதவர்கள் உலகத்தில் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏதோ ஒரு கட்டத்தில் இப்பொழுது சிறப்பானவர்களாக இருக்கலாம் நம் வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த காலங்களில் ஏதோ ஒரு நேரத்தில் தவறு தவறடைப்பதும் பாவம் செய்வதும் தான் மனிதனுடைய இயல்பு ஆதமுடைய மனிதர்கள் எல்லோருமே பாவம் செய்பவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் சொல்லல் அழை செல்லம் சொல்லிவிட்டு பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் அல்லாஹத்திலே தன் உங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்பவர்கள் தான் என்றும் அடையாளப்படுத்தினார்கள் நபிகள் நாயகம் சொல்லல்லாலே செல்லம் பாவம் மன்னிப்புக்கு இஸ்லாம் வைத்திருப்பதற்கு போன்றுண்டான உண்டான எளிமையான வழி எங்கேயும் கிடையாது பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சிலர் சில இடங்களுக்கு சென்று லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கையும் கொண்டு போய் உண்டியலில் போட்டுவிட்டால் பாவம் போய்விடும் என்று நினைக்கிறார்கள் வேறு சிலர் வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை வாங்கி உடைத்து விட்டால் தேங்காயோ மாங்காயோ நம் பாவங்கள் எல்லாம் கரைந்துவிடும் விடும் என்று நினைக்கிறார்கள் சிலர் ஒரு குறிப்பிட்ட நீரில் போய் நீராடிவிட்டால் புனித நீராடிவிட்டால் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் கரைந்து போய்விடும் என்று நினைக்கிறார்கள் வேறு சிலர் இடைத்தரகரை ஒருவரை வைத்து அவரிடத்திலே தங்கள் பாவங்களை சொல்லி நீங்கள் இறைவனிடத்திலே பேசி எங்களுக்கு மன்னிப்பு வாங்கித்தாருங்கள் எங்களுக்கும் இறைவனுக்கும் எங்கள் செய் நாங்கள் செய்த பாவத்தால் திரை விழுந்து விட்டது நீங்கள் தான் அதை நீக்கி தர வேண்டும் என்று சொல்வர்களும் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் மத்தியில் இஸ்லாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றால் இடைத்தரகர்கள் தேவையில்லை லட்சங்களையும் கோடிகளையும் கொண்டு உண்டியலில் போட தேவையில்லை புனித நீராட வேண்டும் என்ற அவசியம் இல்லை எதுவும் தேவையில்லை ரகசியமாக உங்களுக்கும் உங்கள் ரப்புக்கும் உங்கள் இறைவனுக்கும் இடையிலே நீங்கள் அமருங்கள் உங்கள் பாவங்களை ஒப்பியுங்கள் செய்த தவறை நினைத்து வருந்துங்கள் இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேளுங்கள் வாய்ப்பிருந்தால் இரண்டு சொட்டு கண்ணீர் விடுங்கள் கண்ணீர் வரவில்லை என்றால் பரவாயில்லை கண்ணீர் வருவதற்குண்டான முயற்சியை செய்வதை போன்று பாவனை செய்யுங்கள் போதும் உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று மிக எளிமையான வழியை இஸ்லாம் மட்டும்தான் உலகத்திற்கு காட்டுகிறார் ஏனென்றால் பெருமக்களே பாவம் மன்னிப்பு மனிதர்களுக்கு அவசியம் திருக்குறானை நீங்கள் புரட்ட வேண்டும் அல்லாஹ் ஏராளமான சமூகத்தை அழித்ததற்கு காரணத்தை சொல்லுகிற பொழுது சொல்லுவான் வகுல்லன் அஹத நாம்பி தம்பி நாம் அவர்கள் செய்த பாவத்தினால்தான் அவர்களை பிடித்தோம் என்கிறான் சிலர்களை எப்படி பிடித்தோம் எப்படி அழித்தோம் ஃபமின் ஹும் மன் அரிசனா அடைஹி ஹாசிபம் கடுமையான சூறாவளி காற்றை அவர்களின் மீது வீசச் செய்தோம் அதிலே அவர்கள் அழிந்தார்கள் வமின் மன் அஹதத்துஹு சைஹா கடுமையான சத்தம் ஏற்பட்டது அந்த சப்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மாரடைப்பினால் இறந்து போனார்கள் வேறு சிலர் தண்ணீர்களில் நாம் தண்ணீரில் மூழ்கடித்து இறக்க வைத்தோம் எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்றான் இந்த சமூகம் எல்லாம் அழிந்ததற்கு இந்த வேதனையை சந்தித்ததற்கு காரணம் என்ன அவர்கள் செய்த பாவம் அவர்கள் செய்த அநியாயம் அவர்கள் இறைவனுக்கு மாறாக செய்த அந்த மாறுதல்கள் இதுதான் அவர்களுடைய அழிவுக்கு ஆனது என்று அல் குரானிலே அல்லாஹல்ல தெளிவுபடுத்துகிறான் எனவே அன்பர்களே பாவத்திலிருந்து நீச்சு பெறுவதும் அல்லாஹிடத்திலே மன்னிப்பு கேட்பதும் அடியார்கள் மீது மிக மிக அவசியமானது நீங்கள் இங்கே ரெண்டு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திருக்குரானிலே அல் நிசா என்ற அத்தியாயத்திலே தொடர் இரண்டு வசனத்திலே யாருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் பாவத்திற்கு மன்னிப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாது என்ற ஒரு அற்புதமான அளவுகொலை அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் இன்னும் இல்லதி என அறியாமையினால் தெரியாமல் சிலர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் இளமை துடிப்பில் அல்லது கையில் காசு கொளித்திருந்த அந்த சமயத்தில் அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் ஒரு சூழலில் தவறு செய்து விட்டார்கள் தவறை நினைத்து வருந்தி காலதாமதம் செய்யாமல் உடனடியாக அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள் அல்லாஹ் சொல்கிறான் பௌலா அழைகி அவர்களுடைய அந்த தௌபாவை மன்னிப்பை பாவ மன்னிப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லா சொல்கிறார் இன்னைக்கு தானே செஞ்சுருக்கோம் பார்த்துக்கலாம் ஒரு வருஷம் வரட்டும் இப்ப தானே ரமதானு பேருக்கு அடுத்த ரமதான் வரட்டும் சரி சரி எல்லா செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் ஒரு ஹஜ்ஜி பண்ணிக்கலாம் ஹஜ்ஜி பண்ணால் எல்லா பாவம் போய் கழுகப்பட்டு சுத்தமானவர்களாக அன்று குறைந்த பாலகனாக மாறிவிடுவோமே என்றெல்லாம் தாமதப்படுத்த மாட்டார்கள் உடனுக்குடன் அவர்கள் பாவ மன்னிப்புக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்தி கொள்வார்கள் என்ற இறைவன் அவர்கள் கேட்பதற்கு முயற்சிப்பார்கள் இவர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சர் அடுத்த வசனத்தில் சொல்றான்

அவர்கள் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது வருடம் எழுபது வருடம் எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போனது எத்தனை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாய்க்கப்பட்டது அப்பொழுதெல்லாம் கேட்காத பாவ மன்னிப்பு இப்பொழுது மரணத்தை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிற பொழுது வருகிறதா மரணத்தினுடைய ஓசை கேட்கிற பொழுது நாம் எழுகிறதா மன்னிப்புக்கு இப்பொழுது உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது இரண்டு நபர்களுக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது யார் இறை நிராகரிப்பிலேயே மரணித்து போய்விடுகிறார்களோ அவர்களுக்கும் கடைசியில் மரண தருவாயில் மரணத்தினுடைய வாசலிலே சக்கராத்தில் வந்து கொண்டு யார் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு இல்லை என்று அல்லா சொல்கிறார் இப்ப அன்பிற்குரியவர்களே பாவ மன்னிப்பு யாருக்கு உண்டு யாருக்கு இல்லை என்பதை திருக்குறானிலே அல்லாஹ் அழகாக தெளிவுபடுத்துகிறான் அப்போ மூமீன்களுடைய பண்பு தங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்த வேண்டும் அல்லாஹ்ரு மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவம் மன்னிப்பு கேட்பதன் மூலமாக ஆறு விதமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் ஆறு விதமான பலன்கள் எனவேதான் நபிகள் இனி அஸ்டாஃபின் உள்ளாக இலை ஃபிக்குள்ளியோ மின் சப ஈரமர்ரா ஃபீ நிவாயா சப மியத்த மர்ரா ஒரு அறிவிப்பிலே வந்திருக்கிறதே நபிகள் சொல்வார்கள் ஒரு நாளைக்கு எழுபது முறை நான் பாவம் மன்னிப்பு கேட்பேன் இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது நூறு முறை எல்லா இடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஏன் கேட்க வேண்டும் ஏன் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிட்டது என்று இறை தூதர் முகமது நபி சல்லா அலிசல்லவர்களை பற்றி ஆலமி அந்த இறுதி தூதர் தன் வாழ்க்கையில் வளமையான செயல்களில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதை உம்மத்திற்கு கற்றுத்தர்றாங்க பாவ மன்னிப்பினுடைய அவசியத்தை அல்லாஹரு இடத்திலே மீட்சி பதில் அந்த உயர்தரமான வழியை அதனுடைய மகத்துவத்தை பெருமானார் உணர்ந்திருந்தார்கள் எனவே தான் தினசரி கேட்டார்கள் அப்படி நாம் பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆறு விதமான பலன்களை நம்முடைய வாழ்க்கையின் நாம் அனுபவிக்கலாம் அதிலே முதல் முதல் பலன் என்ன தெரியுமா குர்கும் மினாஹ் அல்லாஹுடைய உரத்திலிருந்து நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கம் பந்தம் இருக்கமாகும் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் திருக்குறானில் என்ற அத்தியாயத்திலே மக்களின் ஆக சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹ் கேட்பான் ஒரு வசனத்திலே ஆகச் சிறந்த மனிதர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்ட ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சன்மானம் என்ன சொர்க்கம் அதையும் தாண்டி அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன என்னுடைய பொருத்தம் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய அவர்களுடைய தன்மையை குறிப்பிடுகிறான் அவர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள் அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள் என்று பட்டியலிடுகிற பொழுது அதிலே முக்கியமாக ஒன்றை பட்டியலிடுகிறான் பில் அஸ்ஹா அல் முஸ்தீன பில் அஸ்ஹார் அதிகாலை பொழுதிலே இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இறை நிலத்திலே குமார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கும் எனக்கும் இறையிலே இருக்கக்கூடிய பந்தம் எப்படிப்பட்டது என்றால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாகவே அவர்களுக்கென்று நான் எல்லா விஷயத்தையும் தயார் செய்து விட்டேன் ரெடியா இருக்குது அவர்கள் நேராக வர வேண்டியது உள்ள போயிட வேண்டியது சொர்க்கம் என்பதை தாண்டி என்னுடைய பொருத்தம் அவர்களுக்கு உண்டு என்று அப்பா திருக்குறியை சொல்லுவார் அப்ப இறைவனுக்கும் நமக்கும் நெருக்கம் வேண்டும் என்றால் முதலாக நாம் பாவ மன்னிப்பை நம் வாழ்க்கையில் அதிகப்படுத்த வேண்டும் இரண்டாவது உலச்சுத்தம் உள்ளம் தூய்மை அடையும் இஸ்திகபாரின் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசதுகள் அழுக்குகள் நம் உள்ளத்தில் படிந்திருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் அகற்றப்படும் நபிகள் சொல்வார்கள் தானே ஹதீசிலே வந்திருக்கிறது இன்னல் அப்த இதா அது நபன் ஒரு தவறு செய்கிறான் ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிறான் ஒன்றும் இல்லை வைத்துக் வெளியே போகிறார் அந்நிய பெண் தவறுதலாக தன் பார்வையிலே விழுந்து விடுகிறார் அந்த பார்வையை கொஞ்ச நேரம் தொடர்ந்து விட்டார் ஒரு பாவம் தானே அந்நிய பெண்ணை பார்ப்பது ஒரு பாவம் தான் பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிவிட்டார் தொடக்கூடாத ஒன்றை தொட்டு விட்டார் ஒரு பாவம் பாவம் செய்தவுடன் என்ன ஏற்படுகிறது அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது அந்த கரும்புள்ளியை எது அடிக்கும் லம்பரைக் கொண்டு எரேசரை கொண்டு அழிக்க முடியுமா அதை அடிக்கக்கூடிய சாதனம் எது அல்லாஹ் ஹிந்தூதர் சொன்னார்கள் ஃபையின் தாப சுத்தில கல்புஹு அவர் அல்லாஹ் மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கேட்டால் அவருடைய உள்ளத்திலே விழுந்த அந்த கரை நீங்கிவிடும் உள்ளம் சுத்தமாகிவிடும் பாவ மன்னிப்பு கேட்கல என்ன ஆகும் என்றால் ஃபையின் சாத சாதத்து அந்த பாவ மன்னிப்பு கேட்காமல் அப்படியே விட்டுவிட்டால் அந்த கரை விழுந்து விழுந்து ஒரு கட்டத்திலே உள்ளமெல்லாம் துரு ஏறி போய்விடும் இதை குறித்து தான் திருக்குறானில் அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவருடைய உள்ளமெல்லாம் துரு அடைந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான் பாவ மன்னிப்பினால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு அசுத்தம் எல்லாம் நீக்கப்பட்டு உள்ளம் தூய்மை அடையும் இது கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன் மூன்றாவது பலன் என்ன என்றால் உலகத்திலே கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை சிரமம் யாரும் இல்லை இந்த காரியமெல்லாம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உள்ளத்தில் உறுதியாக எண்ணிக்கொண்டு இஸ்தீகார் செய்ய ஆனால் அவர்களின் கஷ்டத்தை எல்லாம் நீக்குவான் அவருடைய சிரமத்திற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வை தருவான் அவருடைய சங்கடங்களை இல்லாமல் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள் நாலாவது பாவ மன்னிப்பின் மூலமாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமானது அவர் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை அல்லா கொண்டு வந்து கொடுப்பான் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை நம்மை தேடி அல்லாஹ் வர வைப்பான் மலையை தேடி அழிகிறோம் மலை வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லா தருவான் இதையெல்லாம் தாண்டி உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு கூவத்தை ஒரு சக்தியை அல்லா தருவான் சாலிகளை இஸ்லாம் ஹூதலை இஸ்லாம் தன்னுடைய கூட்டத்தை கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள்

ஒரு சில கட்டங்களிலே நாம் நம்முடைய உடலுடைய தரகாத்திரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் மறுக்கிறது ஆனால் இஸ்திகஃபார் செய்வதை வளமையாக்கி கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்ல உடலிலும் சக்தியை தருவான் உலரீதியாகவும் சக்தியை தருவான் என்பதாக சொல்கிறார்கள் அப்ப நாலாவது விஷயம் நமக்கு இறைவன் சக்தியை தருவதோடு ரிசுக்கை கொண்டு வந்து நமக்கு தருவான் நமக்கு தேவையான மலையை அந்தந்த காலகட்டத்திலே கொடுப்பான் இது இஸ்திகார் மூலம் கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் ஐந்தாவது பலன் அருள் வேண்டும் அருள் வேண்டும் என்று எல்லா நேரலும் நேரத்திலும் அருள் வாயிலை திறந்திருக்காதா என்று இயங்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அருள் வாசலை அல்லாஹ் திறந்து வைப்பான் தன்னுடைய ரஹமத்து என்ற வாசனை அவர்களுக்கு அல்லாஹ் திறந்து வைப்பான் சாலி அலி இஸ்லாம் தன் கூட்டத்தாரை பார்த்து சொன்ன வார்த்தையை திருக்குறான் பதிவு செய்கிறது யா கௌமி லிமத்தஸ்து அஜிலூனபிசை அதி கபுலன் ஹசனா நன்மையை விடுத்து ஏன் தீமையை செய்வதற்கு இப்படி போட்டி போடுகிறீர்கள் முண்டுகிறீர்கள் இறைவனிடத்திலே உங்களுடைய கடந்த கால பாவங்களை நினைத்து வருந்த வேண்டாமா அப்படி நீங்கள் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இறைவன் உங்களுக்கு அருளை கொடுப்பானே என்று அல்லா சொல்கிறான் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான வழி மிக முக்கியமான பாதை பாவ மன்னிப்பு ஆறாவது நமக்கு இனி ஏற்பட இருக்கக்கூடிய முசீபத்துகள் ஆபத்துகள் சோதனைகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டக்கூடிய கேடயமாக இஸ்திஹார் இருக்கிறது முன்னாடி சொன்னது கவலை கஷ்டம் முன்னாடி ஏற்பட்டதெல்லாம் நீங்கிறதுக்கு இனிவரும் காலங்களில் இதுபோன்று சோதனைகள் பலாய்கள் முசீபத்துகள் ஆபத்துகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டும் கேடயம் இஸ்திஹார் நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலே அபு முர்சுலா அஷாரி அதி அல்லா சொல்கிறார்கள் வரலாற்றில் வந்திருக்கிறது தானே சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு அந்த நேரம் நெருங்குகிறது நபிகள் பதட்டமடைந்து வெளியே வருகிறார்கள் வெளியே வந்து பார்த்தால் எல்லோருக்கும் முகத்திலும் ஒரு விதமான பயம் தொட்டி கொண்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு இடத்துல அழைச்சாங்க உட்கார வச்சாங்க செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கிடைகள் என்று சொன்னார்கள் நீண்ட நேரம் தொழுதார்கள் கியாம் ருக்கு சஜிதா நீண்ட நேரம் தொழுகை முடிந்தது முடிந்து விட்டு சொன்னார்கள் இதுபோன்று உண்டான கிரகண சமயங்களிலே இறைவனுடைய கோபப்பார்வை மனிதர்கள் மீது திரும்பி விடாமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இறைவனை நனையுங்கள் இறைவனை விற்று செய்யுங்கள் உங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் அந்த கிரகணத்தை அல்லாஹ் நீக்கிவிடுவான் என்றார்கள் ஒரு ஆபத்து வரக்கூடியது வழி என்ன என்பதை காட்டுகிற பொழுது நபிகள் நாயகம் இஸ்திகுபாரை பாவ மன்னிப்பை முதன்மைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலும் ஆபத்துகள் முசிபத்துகள் வராமல் இருக்க நாம் இந்த இஸ்திகுபாரை நம்முடைய வாழ்க்கையில் வளமையாக்கி கொள்வோமே நிச்சயம் பெரும் பெரும் ஆபத்து நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அன்பர்களே ஒரு மிகச்சிறந்த இஸ்திகபாரை நான் உங்களுக்கு சொல்லி தருகிறேன் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை மரணம் செய்து தினசரி ஓதி வாருங்கள் நபிகள் சொன்னார்கள் நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்திகபாரை எவர் ஒருவர் காலையில் ஓதுகிறாரோ அன்று மாலைக்குள் அவருக்கு மரணம் என்று இருக்குமேயானால் அவர் மரணம் அடைந்ததற்கு பிறகு நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் எவர் மாலையில் இந்த இஸ்வாரை ஓதுகிறாரோ அவருக்கு அன்றைய இரவு மரணம் என்றிருந்தால் அல்லது மறுநாள் அதிகாலையில் மரணம் என்றிருந்தால் மரணப்பட்டால் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் நம்பிக்கையோடு நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்றார்கள் நபிகள் உங்களுக்கு ஆசையாக இருப்பது போன்று உங்கள் முகம் எனக்கு காட்டுகிறது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய என்று நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்கள் நான்கே வழிதான் நபிகள் நாயகன் கற்றுத்தருகிறார்கள் வாய்ப்புள்ளவர்கள் நீங்கள் போய் நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடித்து தேவையுடையவர்கள் கேட்டு அறி பணிந்து நீங்கள் அதை மனனமிட்டு ஓதி வாருங்கள் அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா خلقتني انا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي وابوء لك بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت நான்கு வரி தான் இந்த இஸ்திகஃபாருக்கு பெயர்தான் இதை யார் பிடித்துக் கொள்கிறாரோ நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள் எத்தனையோ வரிகளை நாம் மனநமிட்டுக் கொள்கிறோம் அதை அதை செயல்படுத்த முனைகிறோம் நம்மை இந்த உலகத்திலிருந்து நேரடியாக சொர்க்கத்திற்கு கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை உங்கள் கைகளில் நான் இப்பொழுது ஒப்படைத்திருக்கிறேன் கூகுளிலே போய் நீங்கள் சர்ச் செய்து பாருங்கள் அது உங்களுக்கு கிடைக்கப்படும் எடுத்து வைத்து மனநமிடுங்கள் மனநமிட்டு தினசரி ஓதி வாருங்கள் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பிடித்தமான சொத்து பிடித்தமான உயர்ந்த நல்லடியாக கூட்டத்தில் உங்களை